அனைவருக்கும் வணக்கம். சமூக அறிவியல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் உள்ள இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி என்ற பாடத்தில் உள்ள line by line questions பார்க்க போகிறோம். இது மிக முக்கியமான பாடம். அதிகப்படியான வினாக்கள் இந்த பாடத்துல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுடைய போட்டித் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு மிக முக்கியமானது தான். ஸோ நீங்கள் இந்த பாடத்தை படிச்சுட்டு தேர்வு எழுதி பார்க்குறதுக்கும் சரி, இல்லை முதன் முதலாக படிக்க போறீங்கன்னாலும் line by line questions எந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் மிக முக்கியமானது, எந்த மாதிரி வருடங்கள்லாம் இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உள்ளார்ந்து படித்து உங்களுடைய தேர்வுக்கு வெற்றி பெறுங்க. நீங்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராக நண்பராக இருந்தீங்கன்னா கல்வி இலவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். சமூக அறிவியல் twelfth book history two hundred plus questions, மிக முக்கியமான வினாக்கள். வாங்க பார்க்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பு இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி. ஒன்றாவது வினா, எதனை ஆரம்ப புள்ளிகளாக கொண்டு இந்திய தேசிய இயக்கத்தின் வரலாறு தோன்றுகிறது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தங்களுக்காக மேற்கொள்ளப்பட்ட இயக்கங்கள், மேலை கல்வி பயின்ற இந்தியர்கள் குடிமை உரிமைகளுக்காக முன்வைத்த வேண்டுகோள்கள், சமர்ப்பித்த மனுக்கள் ஆகியவை ஆரம்ப புள்ளிகளாக கொண்டு தோன்றுகிறது. மூன்றாவது இரண்டாவது வினா, காந்தி எப்போது தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா வந்தார்? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் எங்கு இருந்து காந்தி இந்தியா திரும்பினார்? தென்னாப்பிரிக்காவிலிருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய தேசிய இயக்கத்திற்கு யார் தலைமையேற்றார்? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. காந்தி எப்போது இந்திய தேசிய இயக்கத்திற்கு தலைமையேற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் எந்த அமைப்பிற்கு தலைமையேற்றார்? இந்திய தேசிய இயக்கத்திற்கு தலைமையேற்றார். ஏழாவது வினா, காந்தியடிகளுக்கு முன்னர் மக்களிடம் யார் காலனிய சுரண்டல் குறித்தும் மக்களின் தேசிய அடையாளம் பற்றியும் இந்தியர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான முன் முயற்சிகளை மேற்கொண்டது? முன் முயற்சிகளை மேற்கொண்டவர்கள் கோபால் கிருஷ்ண கோகலே, பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் ஆகியோர்கள். இந்தியாவின் மரபுசார் நில உடைமை முறையை சிதைத்தவர் யார்? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள். ஒன்பதாவது வினா, இந்தியாவில் இருந்த எந்த முறையை ஆங்கிலேயர் சிதைத்தனர்? மரபு சார்ந்த நில உடைமை. மரபு சார்ந்த நில உடைமை. பத்தாவது வினா, ஆங்கிலேயர்களுக்கு ஆட்சிக்கு முன் நிலவரி எப்படி இருந்தது? விவசாயிகளுடன் விளைச்சலை பகிர்ந்து கொள்வதாக அமைந்தது. விவசாயிகளுடன் விளைச்சலை பகிர்ந்து கொள்வதாக அமைந்தது. பதினோராவது வினா, கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த புதிய நிர்வாக கொள்கையினால் ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? நிலத்தை விற்பனை பொருளாக கருதுவது, இந்தியாவில் வேளாண்மையை வணிகமயமாக்குவது. பனிரெண்டாவது வினா, ஆங்கிலேயர் வருகைக்கு முன்பு இந்தியாவில் நிலத்தில் எந்த உரிமை இல்லை? தனி சொத்துரிமை. தனி சொத்துரிமை. பதிமூன்றாவது வினா, தங்கள் நிலங்களில் வாழாமல் நகரங்களில் வாழ்ந்த நிலத்துக்கு குத்தகை மட்டும் கறந்து கொண்டவர்கள் யார்? நிலப்பிரபுக்கள். நிலப்பிரபுக்கள். மரபு சார்ந்த வேளாண்மை முறையில் விவசாயிகள் எந்த பயன்பாட்டுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்தனர்? நுகர்வு பயன்பாட்டு பொருட்கள். நுகர்வு பயன்பாட்டு பொருட்கள். புதிய வருவாய் அறிமுகத்திற்கு பின்னர் விவசாயிகள் எந்த பொருட்களை உற்பத்தி செய்தனர்? சந்தைக்கு தேவையான பொருட்களை. சந்தைக்கு தேவையான பொருட்களை. சந்தைக்கு தேவையான உற்பத்தி செய்ய காரணம் பொருட்களை உற்பத்தி செய்ய காரணம் புதிய நில வருவாய் முறை. புதிய நில வருவாய் முறை.
பதினேழாவது வினா, விவசாயிகளுக்கிடையே மனநிறைவின்மையை ஏற்படுத்தி அவர்களை அமைதி இழந்தவர்களாக கட்டுப்பாடுகளை மீறுபவர்களாக ஆக்கியது எது? நிலம் விற்பனை சரக்கு ஆக மாற்றப்பட்டதும் வேளாண்மை வணிகமயமாக்கப்பட்டதும். பதினெட்டாவது வினா, ஆங்கில அரசு பின் பின்பற்றிய கட்டுப்பாடுகளற்ற கொள்கை எது? சுதந்திர வணிகம். சுதந்திர வணிகம். பத்தொன்பதாவது வினா, இந்தியாவிலிருந்து இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் யாவை? பருத்தி, சணல், பட்டு. பருத்தி, சணல், பட்டு. தொழில் புரட்சி எங்கு ஏற்படுத்தப்பட்டது? இங்கிலாந்து. இங்கிலாந்து. ஆங்கிலேயரின் வருகைக்கு முன்பு இந்தியா எதில் புகழ் பெற்று இருந்தது? கைத்தறி துணிகளுக்காகவும் கைவினை பொருட்களுக்காகவும் புகழ் பெற்றது. எதன் விளைவாக கைவினை பொருட்களும் கைத்தறி பொருட்களும் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு சந்தைகளில் தங்கள் மதிப்பை இழந்தன? காலனியாதிக்க கொள்கை. காலனியாதிக்க கொள்கை. இருபத்தி மூன்றாவது வினா, இங்கிலாந்து பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டதால் இந்தியாவில் யார் வேலையற்றோர் ஆனார்கள்? நெசவாளர், பருத்தி இழை ஆடை தயார் தயாரிப்போர், தச்சர், கொல்லர், காலணி தயாரிப்போர். கச்சா பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு இடமாக மாறியது எது? இந்தியா. வினா எண் இருபத்தி ஐந்து, இங்கிலாந்து தொழிற்சாலைக்கு தேவையான தொழிற்சாலை பயிர்கள் எது? அவுரி. விடை அவுரி. இருபத்தி ஆறாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபது வரை வங்காளத்தில் நடைபெற்ற அடக்குமுறை கொள்கை எந்த கம்பெனிக்கு உடையது? இண்டிகோ கழகம் கம்பெனி. இண்டிகோ கழகம் கம்பெனி. இருபத்தி ஏழாவது வினா, ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான நிலங்களில் அவுரியை பயிரிட கட்டாயப்படுத்தப்பட்ட கட்டாயப்படுத்தப்பட்டவர்கள் யார்? இந்திய குத்தகை விவசாயிகள். இந்திய குத்தகை விவசாயிகள். துணிகளுக்கு சாயம் ஏற்ற பயன்படும் செடி எது? அவுரி. செடிகளுக்கு சாயம் ஏற்ற பயன்படும் செடி, துணிகளுக்கு சாயம் ஏற்ற பயன்படும் செடி அவுரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபது அறுபதில் மேற்கொள்ளப்பட்ட இண்டிகோ புரட்சியின் காரணமாக வடக்கு வங்காளத்திலிருந்து வெளியே ஏற்றப்பட்டவர்கள் பண்ணையார். விடை பண்ணையார். விவசாயிகள் எந்த புரட்சியின் மூலம் பண்ணையார்களை வெளியேற்றினர்? இண்டிகோ புரட்சி. இண்டிகோ புரட்சி. இண்டிகோ புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வரை. ஆங்கிலேயர்கள் பஞ்சத்தின் போது பின்பற்றிய கொள்கை தலையிடா கொள்கை. தலையிடா கொள்கை. பஞ்சத்தின் காரணமாக இப்போது இருபத்தி ஐந்து மில்லியன் மக்கள் உயிரிழந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. முப்பத்தி நான்காவது வினா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலான பத்து ஆண்டுகளில் பஞ்சத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பத்தொன்பது மில்லியன். பத்தொன்பது மில்லியன். முப்பத்தி ஐந்தாவது வினா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை பத்தொன்பது மில்லியன் மக்கள் பஞ்சத்தால் உயிரிழந்ததாக கூறும் பத்திரிகை ஆசிரியர் யார்? William Digby. William Digby. முப்பத்தி ஆறாவது வினா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மில்லியன் மக்கள் உயிரிழந்ததாக கூறும் பத்திரிகை எது? மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகை. மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகை. பஞ்சத்தின் போது எந்த பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? கோதுமை. விடை கோதுமை.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் ஒரிசாவில் எத்தனை மக்கள் பட்டினிக்கு பலியாகினர்? ஒன்றரை மில்லியன் மக்கள். ஒன்றரை மில்லியன் மக்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் ஆங்கிலேயர் இங்கிலாந்துக்கு இருநூறு மில்லியன் பவுண்ட் ஏற்றுமதி செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் எது? அரிசி. அரிசி. ஆங்கிலேயர் இருநூறு மில்லியன் பவுண்ட் அரிசியை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் ஏற்றுமதி செய்த எங்கு ஏற்றுமதி செய்தனர்? இங்கிலாந்திற்கு. இந்தியாவின் வறுமை குறித்து தனது வாழ்நாள் முழுவதும் ஆய்வை தொடங்கியவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் எப்போது ஏற்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வரை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட காரணம் எது? பருவமழை பொய்த்து போனது. பருவமழை பொய்த்து போனது. மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலம் எது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வரை. சென்னையில் அரசு பிரதிநிதியாக இருந்தவர் யார்? லிட்டன் பிரபு. லிட்டன் பிரபு. நாற்பத்தி ஆறாவது வினா. லிட்டன் பிரபு பஞ்சத்தின் போது பின்பற்றிய கொள்கை தலையிடா கொள்கை. மதராஸ் மாகாணத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் எவ்வளவு மக்கள் பஞ்சத்திற்கு பலியானதாக மதிப்பிடப்பட்டுள்ளது? மூணு புள்ளி ஐந்து மில்லியன். ஆங்கிலேய பேரரசின் காலனிகள் எது? Ceylon, Mauritius, Fiji, Malaya, Caribbean தீவுகள், தென்னாப்பிரிக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் யார் மதராஸ் மாகாண ஆளுநருக்கு எழுதிய கடிதத்தில் பெருந்தோட்டங்களில் வேலை செய்ய கூலிகளை அனுப்பி வைக்க கேட்டுக்கொண்டார்? சிலோன் ஆளுநர். சிலோன் ஆளுநர். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் ஏற்பட்ட பஞ்சத்தின் விளைவு என்ன? மக்கள் புலம் பெயர்ந்து செல்லும் நிலைமை உருவாக்கியது. ஒப்பந்த கூலி தொழிலாளர் முறையில் எங்கு இந்தியர்கள் கூலி தொழிலாளர்களாக வேலை செய்தனர்? இலங்கை. இலங்கையின் காஃபி, தேயிலை தோட்டங்களில் கூலிகளாக வேலை செய்தவர்கள் யார்? இந்தியர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாற்பத்தி மூன்றில் எங்கு அடிமை முறை ஒழிக்கப்பட்டது? இந்தியா. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் தமிழ்நாட்டிலிருந்து குடிபெயர்ந்த இலங்கையில் காஃபி தோட்டங்களில் வேலை செய்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை பத்தாயிரம். விடை பத்தாயிரம். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் இலங்கையில் இருந்து குடிபெயர்ந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரம். விடை எண்பதாயிரம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் ஏற்பட்ட ஏற்பட்ட பஞ்சத்தினால் இலங்கையில் எவ்வளவு கூலி தொழிலாளர் பணியமர்த்தப்பட்டிருந்தனர்? மூன்று லட்சத்தி எண்பதாயிரம். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றில் மொரிசியஸில் கூலி தொழிலாளிகளாக குடியேறிய ஆண்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்து இருநூற்றி பதினெட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றில் மொரீசியஸில் குடிபெயர்ந்த பெண் கூலி தொழிலாளர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து முன்னூற்றி ஏழு. பரம்பரையாக ஒரு சந்ததியிடமிருந்து மற்றொரு மற்றொன்றுக்கு கைமாற்றம் செய்யப்பட்டது எது? கட்டடக்கலை, உலோகவியல் சார்ந்த அறிவுத்திறன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் இந்தியா கவுன்சில் இயற்றிய சட்டம் எது? ஆங்கில கல்வி சட்டம். ஆங்கில கல்வி சட்டம். இந்திய கவுன்சில் எப்போது ஆங்கில கல்வி சட்டத்தை இயற்றியது? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில்.
இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் யார்? T B Macaulay. T B Macaulay. ஆங்கில கல்வி முறையினால் ஏற்பட்ட விளைவு என்ன? காலனிய நிர்வாகம் ஆங்கிலேய நவீன கல்வியை வழங்கும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களும் இந்தியாவில் தொடங்கிற்று. அறுபத்தி நான்காவது வினா, ராஜாராம் மோகன் ராயால் நிறுவப்பட்டது எது? பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம். அறுபத்தி ஐந்தாவது வினா, டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங் உருவாகியது எது? பிரம் பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம். அலிகா இயக்கம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது? சையத் அகமது கானால். சையத் அகமது கானால். பிரம்ம சமாஜம் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள் எது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி. ஆங்கிலேய படைகள் எப்போது டெல்லியில் முற்றுகையிடப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் செப்டம்பர் மாதத்தில். ஜூன் செப்டம்பர் மாதத்தில். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கில் இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? Sir John Lawrence. Sir John Lawrence. இனப்பாகுபாடு கொள்கையை பின்பற்றியவர்கள் யார்? ஆங்கிலேயர்கள். வினா எண் எழுபத்தி நான்கு, குடிமைப் பணிக்கான தேர்வு அறிமுகமான போது வயது வரம்பு என்ன? பத்தொன்பது. இந்தியர்கள் குடிமைப் பணிக்கான தேர்வு எழுத விடாமல் தடுப்பதற்கு குறைக்கப்பட்ட வயது என்ன? பத்தொன்பது. இந்தியாவில் எது அறிமுகம் செய்யப்பட்ட போது மிக முக்கியமான நிகழ்வு? அச்சு இயந்திரம். ராஜாராம் மோகன் ராயின் வங்காள மொழி பத்திரிகை எது? சம்வத் ஹௌமுதி. சம்வத் கோ முதி பத்திரிகை எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. ராஜாராம் மோகன் ராயின் பாரசீக மொழி பத்திரிகை எது? மிராத் உல் அக்பர். மிராத் உல் அக்பர். மக்களிடையே தேசிய உணவை தூண்டுவதில் முக்கிய பங்காற்றிய பத்திரிகை எது? Amrita Bazar. Amrita Bazar. The Bombay Chronicle, the Tribune, the Mirror, the Hindu, Swadesamitran. தேசியத்தின் குறிக்கோள் எது? இந்திய சிந்தனையை, இந்திய குணநலங்களை, இந்திய உணர்வுகளை, இந்திய ஆற்றலை, இந்தியாவின் உன்னதத்தை மீட்டு எடுப்பது ஆகும். ஆங்கில கல்வி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து. ஆங்கில கல்வி சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து. அடுத்த வினா, சென்னை வாசிகள் சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. மக்களை ஒருங்கிணைத்து கம்பெனிக்கு எதிராக குறைபாடுகளை எடுத்துரைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சி எது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் அமைப்பு உருவாக்கத்திற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யார்? கஜுலா லக்ஷ்மி நரசு. கஜுலா லக்ஷ்மி நரசு.
கஜுலா லக்ஷ்மி நரசு என்பவர் யார்? சென்னையின் முக்கிய வணிகர். சென்னையின் முக்கிய வணிகர். பட்டய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ரயத்துவாரி ஜமீன்தாரி முறைகள் வேளாண் வர்க்கத்தினர் கடும் துன்பங்களுக்கு உள் உள்ளாக்கியதை உள்ளடக்கியதை சுட்டிக்காட்டியது எது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு எங்கு விசாரிக்கப்பட்டது? இங்கிலாந்து பாரா பாராளுமன்றம். இங்கிலாந்து பாராளுமன்றம். சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு எப்போது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் யார்? செய்மோர். செய்மோர். செய்மோர் எப்போது இந்தியா வந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு எது இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதி வழங்கியது? பட்டய சட்டம். சென்னை வாசிகள் சங்கம் நடத்திய போராட்டம் என்ன? இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயருக்கு சொந்தமான பகுதிகள் மகாராணியான நேரடி கட்டுப்பாட்டுக்கு மாற்றப்பட வேண்டும் என ஒரு போராட்டத்தை நடத்தியது. சென்னை வாசிகள் சங்கத்தின் இரண்டாம் மனு எதை பற்றியது? இந்தியாவின் கம்பெனியில் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை கொண்டது. சென்னை வாசிகள் சங்கத்தின் இரண்டாவது மனுவை எங்கு அனுப்பி வைத்தது? இந்திய பாராளுமன்றத்திற்கு, ஆங்கிலேய பாராளுமன்றத்திற்கு. சென்னை வாசிகள் சங்கத்தின் இரண்டாவது மனுவின் எத்தனை நபர்கள் கையெழுத்திட்டிருந்தனர்? பதினான்கு ஆயிரம் நபர்கள். பதினான்கு ஆயிரம் நபர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் இல்லாமல் போன அமைப்பு எது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை மகாஜன சங்கம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? மே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. மே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு மே பதினாறில் நடைபெற்ற சென்னை மகாஜன சபையில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் ஓ சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்த சார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டை எங்கு நடத்தியது? பம்பாய். சென்னை மகாஜன சபை எப்போது இந்திய தேசிய காங்கிரசோடு இணைத்தனர்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டின் போது. எதற்கு இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயரின் கொள்கைகளுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடைபெற்றன? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்துக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துக்கும். எதற்கு இறக்குமதி வரி வேண்டுமென ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர்? பருத்தி இலை துணிகள். பருத்தி இலை துணிகள். எந்த ஆண்டு இறக்குமதியாகும் பருத்தி இலை துணிகளின் மீது இறக்குமதி வரி விதிக்க வேண்டுமென ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர் நடத்தினார்கள்? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் ஓங்கி ஒலித்த கோரிக்கை எது? அரசு பணிகள் இந்திய மயமாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை. அரசு பணிகள் இந்திய மயமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எப்போது ஓங்கி ஒலித்தது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிரான போராட்டங்கள் எப்போது நடைபெற்றன? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. இல்பர்ட் மசோதாவிற்கு ஆதரவாக எப்போது கிளர்ச்சி நடைபெற்றன? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றில் எதற்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றன? வட்டார மொழி பத்திரிகை. வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் எதற்கு ஆதரவாக கிளர்ச்சி நடைபெற்றது? இல்பர்ட் மசோதா. இல்பர்ட் மசோதா. இந்தியா ஒரே நாடு எனும் கருத்து எந்த அமைப்பின் பெயரில் பிரதிபலித்தது? இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய தேசிய காங்கிரஸ். தேசியவாதம் எனும் கருத்தை எந்த அமைப்பு அறிமுகம் செய்தது? இந்திய தேசிய காங்கிரஸ். சென்னையில் பிரம்ம ஞான சபையின் கூட்டத்திற்கு டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் தலைமையேற்றவர் யார்? ஹியூம். விடை ஹியூம். எந்த சபையில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குவது என கருத்து உருவானது? பிரம்ம ஞான சபை கூட்டத்தில். பிரம்ம ஞான சபை கூட்டத்தில். இந்திய தேசிய காங்கிரஸ் எங்கு உருவாக்கப்பட்டது? பம்பாய். இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய கோரிக்கை அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது. விவசாயிகளின் துன்ப நிலைக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக நிலவரி. இந்தியாவில் நடத்தப்படும் குடிமைப்பணி தேர்வுகள் மூலம் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? இந்திய நிர்வாகத்திற்கு பொறுப்பு வகிக்கும் உயர்நிலை அதிகாரிகள். இங்கிலாந்தில் குடிமைப்பணிகள் நடத்துவதற்கான காரணம் என்ன? தகுதியுடைய கற்று அறிந்த இந்தியர்கள் லண்டனுக்கு செல்லும் வசதி இல்லாவிட்டால் நிர்வாக ப- பதவிகளில் அமரும் வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை என்பதுதான். நிர்வாகம் பற்றிய காங்கிரசின் முக்கிய கோரிக்கை எது? இந்திய குடிமைப்பணி தேர்வுகளுக்கான தேர்வுகளை இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே நேரத்தில் நடத்துவதன் மூலம் நிர்வாகப் பணிகளை இந்தியமயமாக்குவது ஆகும். இந்திய தேசிய காங்கிரசுக்குள்ளே எப்போது கருத்து வேற்றுமைகள் வளர்ந்தன? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில். தீவிர தேசியவாதிகள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று முழங்கியவர் யார்? திலகர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று திலகர் எந்த ஆண்டு முழங்கினார்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஆங்கிலேயர்களால் மேற்கொள்ளப்பட்ட எது இந்தியர்களால் எதிர்க்கப்பட்டது? வங்க பிரிவினை. வங்க பிரிவினை. சுதேசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொண்ணூறுகளில். ஆங்கிலேய ஆட்சியை நேரடியாக எதிர்த்தது எது? சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம். தேசிய காங்கிரஸ் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில். தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது உறுப்பினர்கள் எத்தனை பேர் பத்திரிகையாளர்கள்? மூன்றில் ஒரு பகுதியினர். மூன்றில் ஒரு பகுதியினர். தொடக்க கால விடுதலை இயக்கத்தின் வல்லமை மிக்க தலைவர்கள் எதில் ஈடுபாடு கொண்டிருந்தார்கள்? பத்திரிகை எழுதுவதில். இந்தியாவின் குக்ரல் என்ற பத்திரிகை தொடங்கியவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. ரசத் கோப்தார் பத்திரிகை ஆசிரியர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தாதாபாய் நவ்ரோஜி. பெக்காலி பெங்காலி எனும் பத்திரிகையின் ஆசிரியர் சுரே தி ரனாத். பாலகங்காதர திலகர் எந்த பத்திரிகையின் ஆசிரியராக திகழ்ந்தார்? கேசரி சேட்டா. காலனி அரசின் அடக்குமுறை கொள்கைகளுக்கும் சட்டங்களுக்கும் எதிராக பொதுமக்கள் கருத்தை உருவாக்குவதில் பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டது எது? பத்திரிகைகள். இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஏகாதிபத்திய ஆட்சிக்கு எதிராக நாடு தழுவிய எதிர்ப்புக்கு அழைப்பு விடுத்தது யார்? பாலகங்காதர திலகர். திலகர் எப்போது கைது செய்யப்பட்டார்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஏழில்.
திலகர் எந்த பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டார்? இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி நான்கு ஏ. இந்திய விடுதலை போராட்டத்தின் எந்த இரு உரிமைகள் முக்கிய கூறுகளாக விளங்கின? கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம். இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. தொடக்க கால தேசிய முக்கிய தலைவர்களில் ஒருவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பம்பாய் மாநகராட்சிக்கும் நகர சபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி இரண்டில் இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. லண்டனில் எப்போது இந்திய சங்கம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தில். லண்டனில் எப்போது கிழக்கிந்திய சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில். லண்டனில் கிழக்கிந்திய சங்கம் இந்திய சங்கம் தோற்றுவித்தவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு செய்த முக்கிய பங்களிப்பு என இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற புத்தகம். தாதாபாய் நவ்ரோஜி தனது புத்தகமான இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற கோட்பாட்டை முன் வைத்தவர். செல்வ சுரண்டல். செல்வ சுரண்டல். பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆங்கிலேயர் வசூலிக்கும் வரி இந்தியாவின் நலனுக்காக செலவு செய்யப்படுகிறது என்று கூறியவர் தாதாபாய் நவ்ரோஜி. எந்த காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பதிமூன்று மில்லியன் பவுண்ட் மதிப்புடைய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு வரை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு முடிய ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது? பதிமூன்று மில்லியன் பவுண்ட். தாயக கட்டணம் என்ற பெயரில் எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டதாக நவ்ரோஜி கூறுகிறார்? முப்பது மில்லியன் பவுண்டு. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எதனை அறிமுகம் செய்தது? நில வருவாய் சீர்திருத்தங்களை அறிமுகம் செய்தது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த நில மற்றும் வருவாய் சீர்திருத்தம் எதில் தாக்கத்தை ஏற்படுத்தின? வேளாண் செயல்பாடுகள் மீது. இங்கிலாந்தில் கனரக இயந்திர தொழிற்சாலை வளர்ச்சி பெற்றதால் கம்பெனி இந்தியாவிலிருந்து எந்த பொருளை ஏற்றுமதி செய்தது? கச்சா பொருட்களை. பட்டினி சாவிலிருந்து தப்பித்து கொள்ள ஆங்கிலேய பேரரசின் காலனி ஆதிக்கத்திற்கு குடிபெயர்ந்தவர்கள் யார்? நிலமற்ற தொழிலாளர் தொழிலாளர்கள், கைவினைஞர்கள். ஆங்கிலேயர்கள் அறிமுகம் செய்த மேலை கல்வி விளைவு என்ன? இந்தியர்கள் எனும் வகுப்பு உருவாகி இந்திய சீர்திருத்த சீர்திருத்தங்களுக்காக போராடியது. தேசியவாதம் வளர்ப்பதற்கு வளர்வதற்கு பங்களிப்பு செய்த காரணிகள் யாவை? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பற்றிய கசப்பான நினைவுகள், இன பாகுபாடு கொள்கைகள், கருத்து வேறுபாடுகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை. நவீன கற்றறிந்த வகுப்பினர் தங்களின் கருத்துக்களையும் குறைகளையும் எடுத்துரைக்க உருவாகிய அரசியலமைப்பு எது? சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம், இந்திய தேசிய காங்கிரஸ். இந்தியாவின் செல்வ வளத்தை ஆங்கிலேயர்கள் கொள்ளையடிப்பதை வெட்ட வெளிச்சமாக்கியது தாதாபாய் நவ்ரோஜியால் முன்வைக்கப்பட்ட செல்வ சுரண்டல் கோட்பாடு. நீதி நீதித்துறையில் காங்கிரசின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது எது? சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் நிர்வாகமும் நீதி நிர்வாகமும் தனித்தனியாக முற்றிலும் பிரிக்கப்பட வேண்டும் என்பது. காலனிய ஆதிக்கத்திற்கு முன்பு யார் இந்துக்களிடையே உயர்நிலையை சார்ந்த தத்துவ அறிவினை பெறும் தனியறிவினை பெற்று இருந்தனர்? பிராமணர்கள். இந்தியா போன்ற ஒரு பெரிய காலனி நாட்டை ஆள்வதற்கு ஆங்கிலேயர்களுக்கு பணி செய்ய யார் அதிகம் தேவைப்பட்டனர்? கல்வி கற்ற நபர்கள்.
கூற்று காரணம். கூற்று: இந்திய கவுன்சில் ஆங்கில மேலை கல்வி சட்டத்தை ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தில் அறிமுகம் செய்தது. காரணம், ஆங்கிலேயர்களுக்கு தங்களிடம் பணி செய்ய தேவையான பெருவாரியான கல்வி கற்ற நபர்களை இங்கிலாந்திலிருந்து அழைத்து வருவது சாத்தியமற்றது. ஆங்கிலேயர்களால் பாபு வழக்கம் என ஏறா ஏளனப்படுத்தப்பட்டவர்கள் கற்றறிந்த இந்திய மத்திய தர வர்க்கத்தினர். கூற்று: சீர்திருத்தவாதிகளால் தூண்டப்பட்டு மீள் சிந்தனையின் விளைவாகவே இந்திய தேசிய உணர்வு உதயமானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்தவாதிகள் காரணத்தை அடிப்படையாக கொண்டு கற்றறிந்த மேலை நாட்டினர் முன்வைத்த சவால்களை எதிர்கொண்டு பதில் கூறினர். இரண்டும் சரி. இஸ்லாமியர்கள் இடையே சதி ஒழிப்பு, குழந்தை திருமணம், விதவை மரம் திருமணம் ஆகிய பணியை மேற்கொண்டது எது? அலிகார் இயக்கம். புரட்சி ஒடுக்கப்பட்ட பின்னர் பழி தீர்க்கப்படாமல் இருந்தது எது? ஆங்கிலேய இராணுவம் செய்த அட்டூழியம். ஆங்கில படைகளால் டெல்லி முற்றுகை இடப்பட்டது பற்றி சர் ஜான் லாரன்ஸுக்கு எழுதியவர் யார்? பம்பாய் மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் எல்பின்ஸ்டன். நண்பன் பகைவன் என்ற வேறுபாடு இன்றி முழு வீச்சில் ஆன பழி வாங்கல் வாங்குதல் ஏற்பட்ட உள்ளது. கொள்கை அடிப்பதை பொறுத்தமட்டில் கொள்ளை அடிப்பதை பொறுத்தமட்டில் நாம் உண்மையாகவே நாதிர்ஷாவை மிஞ்சிவிட்டோம் என்று கூறினார் கூறியவர் யார்? எல்பின்ஸ்டன். கொள்ளை அடிப்பதில் யாரை மிஞ்சிவிட்டோம் என எல்பின்ஸ்டன் ஜான் சர் ஜான் லாரன்ஸிடம் கூறினார்? நாதிர் ஷா. கூற்று: இந்திய உயர் வகுப்பினிடையே ஏற்பட்ட வெறுப்பு ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக இந்தியர்கள் புரட்சி செய்ய இட்டு சென்றது. காரணம், அரசு உயர் பதவிகளில் இந்தியர்களை பணியமர்த்தப்படாமல் திட்டமிட்டு விலக்கி வைத்திருப்பதை வைக்கப்பட்டிருப்பதை மக்கள் இந்திய எதிர்ப்பு கொள்கையின் விளைவாக கருதினர். இரண்டும் சரி. கூற்று: குடிமைப் பணிகளுக்கான வயது பத்தொன்பதாக குறைக்கப்பட்டது. காரணம், இந்தியர்கள் அதிக அளவில் குடிமைப்பணி தேர்தலில் வெற்றி பெறுவதை தொடர்ந்து தேர்வுகளை இந்தியர்களை எழுதவிடாமல் தடுப்பதற்கு ஆகும். இரண்டும் சரி. யார் அரசு பிரதிநிதிகளாக இருந்தபோது இந்திய நிதி நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றிருந்தார்? ரிப்பன் பிரபு. எந்த மசோதாவின் மூலம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களின் விசாரணை செய்யும் அதிகாரம் பெற்றிருந்தனர்? இல்பர்ட் மசோதா. பத்திரிகைகள் எதனை விமர்சனம் செய்ய தொடங்கியது? அரசியல். அச்சு இயந்திரம் எதனை மக்களுக்கு பரப்ப உதவியது? தன்னாட்சி, மக்களாட்சி, குடிமை உரிமைகள், தொழில்மயமாக்குதல் போன்ற சிந்தனைகள். அராபிய, பாரசீக, சமஸ்கிருத மொழிகளிலிருந்து மத, வரலாற்று, இலக்கிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அனைவருக்கும் கிடைக்குமாறு செய்தவர்கள் William Jones, Charles Wilkins, Max Muller. தேசியத்தின் குறிக்கோள் என அரவிந்த் கோஷ் எதனை எழுதியுள்ளார்? உலகை தடுமாற செய்யும் பிரச்சினைகளை இந்திய மனப்பாங்குடன் தீர்த்து வைப்பதாகும் என கூறினார். செய்மோன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று எந்த இடங்களை சென்னை வந்த போது பார்வையிட்டார்? குண்டூர், கடலூர், திருச்சி, சேலம், திருநெல்வேலி. சென்னை வாசிகள் சங்கம் உருவாக உந்து சக்தியாக இருந்த லட்சுமி நரசு எப்போது இயற்கை எய்தினார்? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில். தனது வாழ்நாள் முழுவதும் சென்னை எல்லைக்குள் மட்டுமே செயல்பட செயல்பட்ட அமைப்பு சென்னை வாசிகள் சங்கம். கூற்று: சென்னை மகாஜன சபை மே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கில் நிறுவப்பட்டது. காரணம், சென்னை வாசிகள் சங்கம் செயலிழந்த பிறகு சென்னை மாகாணத்தில் ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பின் தேவை உணரப்பட்டது. இரண்டும் சரி. சன்வத் ஹௌமி ஹௌமுகி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்று. பிராந்திய மொழிச்சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு சென்னை மகாஜன சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.